இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம்,
இயேசுவுக்கே நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயாம் திரு அவை பொது காலத்தினுடைய 8வது ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரம், பொது காலத்தினுடைய கடைசி வாரம். வர இருக்கிற அடுத்த வாரம் என்பது திருநீற்று புதனாகிய தவக்காலத்தின் தொடக்கமாக இருக்கிறது. இந்த அருமையான தினத்தில் இந்த மாதம் முழுவதையும் இறைவனுடைய திருக்கரங்களில் ஒப்படைத்து ஜெபிப்போம். கடந்த மாதம் முழுவதும் இறைவன் அவருடைய திருக்கரத்தின் வழியாக நம்முடைய குடும்பத்திற்கு செய்த அருள் வளங்களுக்காக நன்றி சொல்லுகிற நாம், வர இருக்கிற வாரம் அவருடைய ஆசீர்வாதமாக நமக்கு இருக்க, வர இருக்கிற மாதம் அவருடைய பிரசன்னத்தில் வழிநடக்க ஒவ்வொரு குடும்பமும் தனிப்பட்ட முறையில் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த ஒரு அருமையான நேரத்தில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய உடல் நலத்திற்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். விளம்பரத்திற்காக அவருடைய உடல் நலனை இன்றைக்கு விளம்பரப்படுத்தி காசு சம்பாதிக்கிற இந்த விளம்பர உலகத்தில் வதந்திகளை நம்ப வேண்டாம். திடீரென்று அவர் வந்துவிட்டார், பூசை வைக்கிறார், அல்லது வத்திக்கான் வந்துவிட்டார் என்று ஒரு சில பேர் வாட்ஸ்அப்பில் கதைகளை அள்ளி விடுகிறார்கள், அல்லது இறந்து விட்டார் என்று கதைகளை அள்ளி விடுகிறார்கள். தயவு செய்து வதந்திகளை நீங்கள் நம்பக்கூடாது. வத்திக்கானிலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற செய்திகள் மட்டுமே உறுதித்தன்மை வாய்ந்தது, நம்பகத்தன்மை வாய்ந்தது. நம்முடைய குடும்பத்தில் மூத்த ஒருவர் உடல்நிலை குறைவினால் அவதிப்பட்டால் எந்த மனநிலையிலிருந்து ஜெபிப்போமோ அதே மனநிலையில் அவருக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய கடமை, ஒவ்வொரு குடும்பத்தினருடைய கடமை. ஆகவே தொடர்ந்து அவருடைய உடல்நலம் கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நலம் தேறுகிறார் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அவருடைய வயது 88. ஆகவே வயதின் காரணமாக, மூப்பின் காரணமாக அவர் தேறுவது கொஞ்சம் சிரமம் எடுக்கிறது. ஆகவே தொடர்ந்து அவருக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த 3 வாசகங்கள் இறைவனுடைய உறவில் நம்ம எப்படி இருக்க வேண்டும், பொதுவாக இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அறிவுரைகளாகவே இருக்கிறது. முதல் வாசகம் சீராக் ஆகமத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாசகம் என்பது நம்முடைய வாய் மொழி எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும், இறை அச்சத்தோடு கூடிய பேச்சாக இருக்க வேண்டும், மற்றவர்களை ஆற்றுப்படுத்துகிற ஒரு பேச்சாக இருக்க வேண்டும், மற்றவர்களை குணப்படுத்துகிற ஒரு பேச்சாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு நாம் ஒரு ஆன்ம பரிசோதனை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் முதல் வாசகத்திலிருந்து. காரணம், இன்றைக்கு நம்மில் பலர் மிகவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிற ஒரு பழக்கத்தில் இருக்கிறோம். கேள்வி கேட்டால் நான் என்ன ஃபாதர் பண்ணட்டும், நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் நான் கோபப்படுற ஒரு பழக்கம் அப்படி என்று குடும்பங்களில் தந்தையர்கள் மனைவியையும் அல்லது பிள்ளைகளையும் மிக கடுமையான அல்லது ரொம்பவும் கேட்பதற்கே கூசுகிற வார்த்தைகளை பயன்படுத்தி பிள்ளைகள் முன்பாக தரக்குறைவாக பேசுவது இன்றைக்கு வாடிக்கையாகி போய்விட்டது. இன்னும் சில குடும்பங்களில் அன்னையர்கள் பிள்ளைகளையும் அல்லது தான் அந்த தாலி கட்டி கொண்ட கணவனையுமே மிகவும் கேவலமாக விமர்சிக்கிற ஒரு பழக்கம் இன்றைக்கு இருக்கிறது. அதனால தான் என்னவோ ஒரு சில பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். செத்தா கூட உங்கள் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன், நீங்கள் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை என் மனசை குத்தி கிழிச்சிக்கிட்டு இருக்கு, நான் எப்பவுமே நீங்கள் சொன்ன வார்த்தையை மறக்க மாட்டேன் அப்படி என்று வார்த்தை, மனிதர்களுடைய வார்த்தைக்கே இவ்வளவு உயிர் இருக்கிறது என்றால், இவ்வளவு ஆற்றல் இருக்கிறது என்றால் இறை வார்த்தை எவ்வளவு வல்லமையாக இருக்கும் என்று நமக்கு தெரியும். ஆகவே அன்பு பெற்றோர்களே, பெரியோர்களே, நம்முடைய வாய் மொழி தூய்மையானதாக, கண்ணியமானதாக, கடவுள் திருமுன்னிலையில் நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை குறிக்கும் விதமாக நம்முடைய வார்த்தை இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு முதல் செய்தியாக உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். தயவு செய்து குடும்பங்களில் ஏதோ வார்த்தைகளை கோபத்தில் நான் உதிர்த்து விட்டேன், எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, அதனால் நான் இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டேன் அப்படி என்று வார்த்தைகளை உதிர்த்து விட்டு அதற்கப்புறம் சாரி கேட்பது முறையல்ல. நமக்கு நிச்சயமாக தெரியும், கோபமாக இருந்தாலும் நமக்கு முன்னே வைக்கப்பட்டிருப்பது சாப்பாடா சாக்கடையா என்று நமக்கு தெரியும். கோபம் வந்துவிட்டால் மட்டும் அது மறந்துவிடும் என்பது கணக்கல்ல. ஆகவே தயவு செய்து கோபத்தை கணக்கு காட்டி, கோபத்தை வைத்து நியாயப்படுத்தி நம்முடைய தீய வார்த்தைகளையும் முறையற்ற வார்த்தைகளையும் பயன்படுத்துவதை தவிர்க்க இறைவன் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். நாவடக்கம் மிக மிக முக்கியமானது என்பதையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த நாவடக்கம் என்பதே ஞானத்தின் ஊற்று. அந்த நாவடக்கம், அந்த ஞானத்தின் ஊற்று எங்கே கிடைக்கிறது என்றால் இறை வார்த்தையில நமக்கு கிடைக்கிறது என்பதை இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனித இயல்பையும் இறை இயல்பையும் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஆதாமினால் வந்த இயல்பு, ஜென்ம பாவத்தினால் வந்த இயல்பு தீய வார்த்தைகளை பேசவும் தீய நடத்தைகளை நம்முடைய வாழ்க்கையில வாழ்வாக்கிக் கொள்ளவும் நம்மை தூண்டுகிறது. ஆனால் தம்முடைய திரு தூய இரத்தத்தால் நம்மை மீட்டுக்கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறை இயல்பு ஒவ்வொரு முறையும் புனிதத்தில் நம்மை வாழ அழைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இறை இயல்பா, மனித இயல்பா, பாவ இயல்பா அல்லது நமது மீட்பின் இயல்பா என்கிற முடிவை நீங்களும் நானும் தான் தேர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயேசுவுக்கான, இறை வாழ்விற்கான, மீட்பிற்கான, ஒளிக்கான, வாழ்வுக்கான முடிவுகளை, இயல்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதைத்தான் இரண்டாவது வாசகம் நமக்கு அழகாக தெளிவுபடுத்துகிறது. மூன்றாவது வாசகம் என்பது போன வாரத்தினுடைய ஒரு தொடர்ச்சி தான். லூக்கா நற்செய்தியில் போன வாரம் சமவெளி பொழிவு, மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் மலைப்பொழிவு, ஏழையரின் உள்ளத்தோரே நீங்கள் பேறு பெற்றோர் என்று இயேசு மலை மீது ஏறி அங்கே ஒரு ஆசிரியரைப் போல குருவைப் போல மேலிருந்து அமர்ந்து தன்னுடைய மக்களுக்கு திருவாய் மொழிந்தவைகள் தான் மலை பொழிவு என்று சொல்லுகிறோம். ஆனால் லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கிற போன வாரத்து நற்செய்தி என்பது இயேசு மலையிலிருந்து கீழே இறங்கி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மத்தேயு நற்செய்தி கீழே இருந்து மேலே ஏறி மேலே இருந்து அறிவுரை சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தியில கடவுள் தன்மையில் இருந்த இறைவன் நம்முடைய நிலைக்கு கீழே இறங்கி வந்து சமவெளி பொழிவை நமக்கு சொல்லுகிறார். அதனுடைய ஒரு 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 பரிசாகத்தான் போன வாரத்தில் 4 கேடுகள் 4 பேர்கள், பிளஸட் அண்ட் கர்சஸ் என்று சொல்லுவோம். அதை நான்காக போன வாரத்தில் நம்ம கேட்டோம். என்னென்னலாம் பேரு, என்னென்னலாம் நம்முடைய வாழ்விற்கு கேடு என்று. அந்த ஒரு நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான், சமவெளி பொழிவினுடைய நீட்சியாகத்தான், முடிவாகத்தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற இந்த அறிவுரைகள் என்பது, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல வாழ்வை எப்படி ஏறெடுப்பது என்பதை சொல்லுவது போல, அல்லது ஒரு நல்ல ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு நல்வாழ்வை எப்படி ஏற்படுத்திக் கொள்வது என்பதை புரிந்து கொள்வது போல இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம் 3 பகுதிகளாக இருக்கிறது. முதல் பகுதியில் அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? அதை சொல்லிட்டு இருவரும் குழியில் வீழ்வர் அல்லவா? அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம்முடைய குருவை போல இருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுலக வாழ்வில நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னோடியாக, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக, நம்முடைய பாதையின் விளக்காக நாம் யாரை வைத்திருக்கிறோம், எதை வைத்திருக்கிறோம், நம்முடைய வழிகாட்டி யார் என்பதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. இன்றைக்கு நிறைய குடும்பங்களுக்கு வழிகாட்டி வாட்ஸ்அப்பும் ரீல்ஸும் யூடியூப்பும் தான். யூடியூப்பில் இதை பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் இதை கேட்டேன், இதை எனக்கு ஒருத்தவங்க ஃபார்வேர்ட் பண்ணி விட்டாங்க அப்படி என்று 24 மணி நேரமும் கையில் ஒரு சாத்தானை வைத்துக்கொண்டு அது என்ன சொல்லுகிறதோ அதுதான் நம்முடைய வழிகாட்டியாக இன்றைக்கு குடும்பங்களில் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோருமே இன்றைக்கு ஒரு தீயவனை நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக வைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மாறாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் திருமுழுக்கில் அவருடைய சுவிகார மகனாக மகளாக அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். கிறிஸ்தவத்தினுடைய திருச்சபையினுடைய உறுப்பினர்கள் நாம். அப்படி என்றால் நமக்கு இருக்கிறவர் ஒரே தலைவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஒரே வழிகாட்டி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்மை எல்லாம் தம்முடைய திருத்தூய இரத்தத்தால் மீட்டு கொண்டவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. அவரை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக வைத்து வாழ்ந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு திருத்தூதர் பவுல் சொன்ன வார்த்தைகளே அழகான உதாரணம். யாராவது சொல்ல முடியுமா இந்த வார்த்தைகளுக்கு இணையாக திருத்தூதர் பவுல் என்ன சொல்லியிருக்கிறார்? ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போலவே இருப்பர் அப்படிங்கிற ஒரு வசனம் திருத்தூதர் பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறார். யாருக்காவது ஞாபகம் இருக்கிறதா என்ன சொல்லியிருக்கிறார் என்று?
வாழ்வது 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 நானல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். Praise the Lord. அதைத்தான் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய குடும்பத்தின் வழிகாட்டியாக யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் கடைசியில் அந்த குடும்பம் அதை தான் சொல்லும், வாழ்வது நாங்கள் அல்ல, எம்மில் வாழ்வது கிறிஸ்து என்று. ஆகவே அன்புமிக்க பெற்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் குடும்பத்திற்கு ஒரே தலைவர் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எந்தெந்த குடும்பங்களில் அவர் மையமாக இருக்கிறாரோ அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக இருக்கும், ஞானத்தை ஊற்றாக பெற்ற குடும்பங்களாக இருக்கும் என்பதைத்தான் இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய முதல் பகுதி, நல்ல வழிகாட்டிகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற பகுதி சொல்லுகிறது. இரண்டாவது பகுதி, மற்றவர்களை தீர்ப்பிடாத ஒரு நிலை நமக்கு வேண்டும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரருடைய கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பது ஏன்? ஏனென்றால் நாம் வாழ்கிற இந்த ஒரு காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு குறைபாடு என்னவென்றால், பார்க்கும் பொழுதே மற்றவர்களை தீர்ப்புகிற ஒரு மனநிலை. அவங்கள பார்த்த உடனே இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க, எதிர்த்த வீட்டு பாருங்க அவங்க அப்படி தான் இருக்காங்க, அவங்கள பாரு இவங்கள பாரு அப்படி என்று நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற குறைகளை, நம்பிக்கையற்ற நிலையை அல்லது ஒழுக்கமற்ற ஒரு நிலையை புரிந்து கொள்ளாமல் உணர்ந்து கொள்ளாமல் எல்லா நேரமும் மற்றவருடைய குடும்பத்தில் இருக்கிற குறைகளை மட்டுமே பார்க்க பழகி கொண்ட ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவி இருவருமே தங்களுடைய கண்ணாடி பால்கனியில் உட்கார்ந்து எதிர்த்த வீட்டை பார்த்தவாறு தேநீர் அருந்துவது வழக்கம். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை அந்த மனைவி கணவனிடத்துல, ஏங்க எதிர்த்த வீட்டை பார்த்தீங்களா, அந்த புதுசாக குடி வந்திருக்கிற பொம்பளை ஒழுங்காக சுத்த வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாது, எவ்வளோ அழுக்காக வச்சிருக்கு பாரு, துணியெல்லாம் பாருங்கள் அவ்வளோ அழுக்காக காய வச்சிருக்கு அப்படின்னு கணவன்கிட்ட தினமும் எதிர்த்த வீட்டு பெண்ணை பற்றி குறை கூறிக்கொண்டே இருந்தால் தன்னுடைய அந்த அந்த கணவனுடைய மனைவி. கணவனும் இரண்டு முறை மூன்று முறை பார்த்துவிட்டு நான்காவது முறை என்ன பண்ணினாரு, இங்கே வா அப்படின்னு தங்களுடைய வீட்டில் இருக்கிற கண்ணாடியை ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு இப்போ பாரு அப்படின்னாரு. எதிர்த்த வீட்டு துணி பல பலன்னு பளிச்சுன்னு உஜாலா போட்ட மாதிரி வெள்ளை வெள்ளேருன்னு இருக்குது. கணவன் சொன்னால், குறை அழுக்கு எதிர்த்த வீட்டில் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம கண்ணாடி ஜன்னலில் இருக்குது, நம்ம பார்வையில் இருக்குது என்று சொன்னானாம். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில குறை கூறுபவதையே நாம் நிறையாக வைத்து கொண்டிருந்தால் நம்முடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆகவே எல்லா சூழல்களிலும் மற்றவர்களை தீர்ப்பிடாத ஒரு மனநிலையை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைய இந்த திருப்பலியில் ஜெபிக்கத்தான் இறைவன் உங்களை அழைக்கின்றார். இது இரண்டாவது செய்தி, தீர்ப்பிடாத ஒரு மனநிலை. மூன்றாவது, கெட்ட கனி தருகிற நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தருகிற கெட்ட மரமும் இல்லை. அன்புமிக்கவர்களே, யார் தனிப்பட்ட முறையில் அல்லது எந்த குடும்பம் தனிப்பட்ட முறையில் இயேசுவை தங்களுடைய குடும்பத்தின் வழிகாட்டியாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் இயேசுவை போல மாறுவார்கள். காரணம், தேர்ச்சி பெற்ற எவரும் தன்னுடைய குருவை போல மாறுவார்கள். விவிலியத்தின் அறிவு கொண்டு ஒவ்வொரு நாளும் இயேசுவினுடைய வார்த்தைகளை விவிலியத்தில் வாசிக்கிற பழக்கம் கொண்டு, அதை தியானிக்கிற பழக்கம் கொண்டு, அதனால் ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை கொண்டிருக்கிற எந்த குடும்பமும் நல்ல கனி தருகிற குடும்பமாக மாறும். அந்த குடும்பத்தில் தீச்செயல் இருக்காது, அந்த குடும்பத்தில் தீய எண்ணங்கள் இருக்காது, அந்த குடும்பத்தில் நல்லொழுக்கம் மட்டுமே இருக்கும், அந்த குடும்பத்தில் இறை பிரசன்னம் இருக்கும் என்பதைத்தான் ஒவ்வொரு குடும்பமும் தனிப்பட்ட முறையில் கிறிஸ்துவை மையப்படுத்திய ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். சமீபத்தில் மியான்மார் என்று சொல்லப்படுகிற பர்மாவில் ஒரு 23 வயது நிரம்பிய ஒரு இளம் குருவானவர் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அவர் கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லி அவரை கேட்கிறார்கள். முடியவே முடியாது என்று சொல்லுகிறார்கள். சுட வந்தவன், எனக்கு முன்னால் நீ முழந்தாள் இட்டு என்னிடம் மன்னிப்பு கேட்டால், என்னிடம் பிச்சை கேட்டால் உன் உயிரை கொடுப்பேன் என்று சொல்லுகிறான். அவர் அந்த தீவிரவாதிக்கு முன்பாக நின்று, எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே ஆராதனையும் என்னுடைய அடிபணிகிற முழந்தாளிடுகிற பழக்கமும் என்று சொல்லி வீரமாக தன்னுடைய மார்பில் குண்டை தாங்கி கொண்டு கத்தி குத்துகளை வாங்கி கொண்டு, நாம் வாழ்கிற இந்த சமுதாயத்தில் 3-4 நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு, இயேசுவுக்காக சாட்சியம் பகர்ந்த ஒரு நல்ல மரமாக அவர் இன்றைக்கு மறைசாட்சியாக இருக்கிறார். இதைத்தான் நம்முடைய திருச்சபை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. அன்புமிக்கவர்களே, நல்ல கனி தருகிற மரங்களாக இந்த 3 நற்செய்திகளையும் இந்த நற்செய்தியையும் 3 வாசகங்களையும் நம்ம இன்றைக்கு உள்வாங்கி நம்முடைய குடும்பங்களில் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். முதலாவது, நற்பேச்சு பேச வேண்டுமென்றால் நல்ல வார்த்தைகளை நம்ம கேட்க வேண்டும். அந்த நல்ல வார்த்தை ஞானத்தின் ஊற்று இறை வார்த்தையில் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் 24 மணி நேரம் நம்ம கைகளில் இருக்குது. 5 நிமிடம் இறை வார்த்தையை குடும்பமாக வாசிக்கிற ஒரு பழக்கத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏறெடுக்க இறைவன் உங்களுக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். ஏனென்றால் விவிலியத்தை வாசிப்பவர்கள் இயேசுவையே அறிந்து கொள்கிறார்கள். இரண்டாவது, விவிலியத்தை வாசித்த அதே கையோடு ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு 10 நிமிடம் குடும்ப ஜெபத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் ஒன்றாக கரம் கோர்த்து கொண்டு, இது எங்களுடைய குடும்பம், ஆகவே இது கிறிஸ்து வாழும் குடும்பம் என்று குடும்ப ஜெபத்தில் ஈடுபடுகிற எல்லா குடும்பமும் ஞானத்தின் ஊற்றாகிய இறைவனிடமிருந்து எல்லா அருள் வளங்களையும் பெற்றுக்கொள்வார்கள், தங்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துவதென்று. இந்த குடும்பத்தில் பிள்ளைகள் தாறுமாறாக போக மாட்டார்கள். இந்த குடும்பத்தில் பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து வளர்வார்கள். ஆகவே அன்புமிக்க பெற்றோரே, தயவு செய்து உங்கள் குடும்பங்களில் இரண்டாவது ஒரு தீர்மானமாக குறைந்தபட்சம் 5 நிமிட குடும்ப ஜெபம், கரங்களை கோத்து கொண்டு இறைவனிடத்தில் முழந்தாளிட்டு உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் ஜெபிக்க பழகுங்கள். குடும்பத்தில் கூடிய விரைவில் மாற்றம் நிகழும். கடைசியாக மூன்றாவது ஒரு தீர்மானமாக கூடி ஜெபிக்கிற குடும்பங்களில் இறைவன் பிரசன்னமாக இருப்பார் என்று சொன்னேன். அதே போல் இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்கள், நீங்கள் வேணும்னா இந்தியாவினுடைய பிரசிடெண்ட்டாக கூட இருந்து போயிடுங்க, அல்லது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக கூட இருந்துட்டு போயிடுங்க. ஆனால் குடும்பத்தில் 3 முறை உணவருந்துகிறோம் இல்லையா, அதில் குறைந்தபட்சம் 2 முறையாவது குடும்பமாக உட்கார்ந்து குடும்பமாக அந்த அன்பு உறவில், அந்த அன்பு உணவில் நீங்கள் பங்கேற்றால் நிச்சயமாக அது உங்களுடைய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி அப்படி என்று குடும்ப உணர்வு இருக்கிற அந்த குடும்பங்களில் நிச்சயமாக நல்ல கனி மட்டுமே வரும் என்பதை புரிந்து கொண்டு இந்த அழகான திருப்பலியில் நம்முடைய குடும்பத்திற்காக ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்தில் இறை வார்த்தை வாசிக்கப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இறை மன்றாட்டு நிகழ வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரும் அன்புறவில் ஈடுபட வேண்டும். நம்முடைய குடும்பம் நம்முடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நல்ல கனி தருகிற மரங்களாக மாற இறைவனிடத்தில் இன்றைக்கு நம்ம தொடர்ந்து மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.